Z, I Z மற்றும் Z plus I Z ஆகியவற்றை முனைப்புள்ளிகளாக கொண்டு அமைக்கப்படும் முக்கோணத்தின் பரப்பு ஐம்பது சதுர அலகுகள் எனில் மாடு Z மதிப்பினை காண்க. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பார்க்கணும் அப்படின்னா Z, I Z மற்றும் Z plus I Z இதை முனைப்புள்ளிகளாக கொண்ட ஒரு முக்கோணம் மொத எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட்டு நம்ம Z is equal to X plus I Y அப்படின்னு ஒரு புள்ளி எடுத்துக்கலாம். அப்போ I Z வந்து எப்படி இருக்கும், இதை ஐயால் பெருக்கணும். So I X plus I square Y. So I square மதிப்பு வந்து என்னது, மைனஸ் ஒன்னு தெரியும். ஸோ இது வந்து என்னது, minus Y plus I X. Okay, அதுக்கப்புறம் Z plus I Z இது எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த ரெண்டையும் நம்ம கூட்டணும். கூட்டுறதுக்கு என்ன பண்ணணும், மெய்ப்பகுதியை தனியாக கூட்டிக்கணும், அதுக்கப்புறம் கற்பனை பகுதியை தனியாக கூட்டிக்கணும். ஸோ இங்கே மெய்ப்பகுதியில் வந்து எக்ஸ் மைனஸ் ஒய் இருக்குது கூட்டல் ஐ, கற்பனை பகுதியில் இங்கே எக்ஸ் பிளஸ் ஒய் இருக்குது. ஓகே, ஸோ இதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக நாம் இசட் அப்படிங்கிறத என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒன் பிளஸ் ஐ அப்படின்னு ஒரு புள்ளியாக எடுத்துக்கிறோம். அப்போ I Z அப்படிங்கிறது என்னது, இங்கே எக்ஸும் ஒன்று ஒய்யும் ஒன்று. ஸோ அப்போ I Z அப்படிங்கிறது என்னது, மைனஸ் ஒன்று பிளஸ் ஐ. அப்புறம் Z plus I Z அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா எக்ஸ் மைனஸ் ஒய் அப்படிங்கும்போது பூஜ்ஜியம் கூட்டல் one plus one two I இந்த மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நம்ம இந்த புள்ளிகளை வந்து என்னது ஒரு முக்கோணமாக வரையலாம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இதுதான் வந்து என்னது ஒன்று ஒன்று அப்படிங்கிற புள்ளி, இது வந்து இசட். அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் ஒன்று ஒன்று அப்படிங்கிற புள்ளி வந்து என்னது I Z. அதுக்கப்புறம் பூஜ்ஜியம் ரெண்டு அப்படிங்கிற புள்ளி வந்து என்னது இங்கே Z plus I Z. So இப்போ நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா ஒரு செங்கோண முக்கோணம் கிடைச்சிருக்குது. இப்போ இந்த செங்கோண முக்கோணத்துல இந்த புள்ளி வந்து Z plus I Z, இது வந்து Z, இது I Z. Okay, so நமக்கு முக்கோணத்தின் பரப்பளவு ஃபார்முலா என்ன தெரியும் அப்படின்னா அரை இன்ட்டு அடிப்பக்கம் இன்ட்டு உயரம் அப்படின்னு தெரியும். ஓகே, செங்கோண முக்கோணத்தினுடைய பரப்பளவு ஃபார்முலா நம்ம இப்போ இங்கே எழுதிக்கலாம். ஸோ நம்ம ஃபார்முலா அந்த இருக்குது. இங்கே முக்கோணத்தின் பரப்பு என்ன கொடுத்துருக்காங்க, ஐம்பதுன்னு கொடுத்துருக்குறாங்க. This is equal to ஒன்று பை ரெண்டு பெருக்கல் அடிப்பக்கம் அப்படிங்கிறது என்னன்னா இந்த ரெண்டு புள்ளிகளுக்கும் இடைப்பட்ட தொலைவு. So modulus of Z plus I Z minus Z. Okay, அதுக்கப்புறம் பெருக்கல் உயரம் அப்படிங்கிறது என்னது, இந்த ரெண்டு புள்ளிகளுக்கும் இடைப்பட்ட தொலைவு. So modulus of Z plus I Z minus I Z.
Okay, so this is equal to one by two பெருக்கல் இங்கே z minus z cancel ஆயிரும். ஸோ மாடுலஸ் ஆஃப் ஐஇசட் மட்டும் இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே நமக்கு ஐஇசட் ஐஇசட் கேன்சல் ஆயிரும். ஸோ மாடுலஸ் ஆஃப் z மட்டும் இங்கே இருக்கும். So this is equal to நமக்கு இங்கே ஒன் பை டூ பெருக்கல் இங்கே modulus of I modulus of Z அப்படின்னு எழுதிக்கலாம். இதை பெருக்கல் modulus of Z. So modulus of I அப்படிங்கிறது என்னது? நமக்கு ஒன்றுன்னு தெரியும். இந்த ரெண்டை நம்ம இந்த பக்கம் வந்துடலாம். இங்கே ஆல்ரெடி என்னது ஐம்பது இருக்குது. ஸோ இங்கே ஐம்பது பெருக்கல் ரெண்டு அப்படின்னு மாறிடும். இங்கே மாடு ஐனுடைய வேல்யூ வந்து என்னது? நமக்கு ஒன்று அப்படின்னு தெரியும். ஸோ இங்கே mod Z square. Okay, so இதில் நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா mod Z square is equal to hundred. அப்போ மாடு z அப்படிங்கிறது என்னது? நமக்கு பத்து. ஸோ அதுதான் கேட்டிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். மாடு இசட்டுடைய மதிப்பு கேட்டிருக்கிறாங்க, அதனுடைய மதிப்பு வந்து பத்து அலகுகள்.